Hi hello நண்பா, இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் தள்ளி Karnataka வில் முருடேஸ்வரன்ற பிளேஸில் இருக்கேன். இங்கே ஒரு Sivan temple இருக்குது, அதை விசிட் பண்ண தான் வந்திருக்கோம். எல்லோரும் ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க இந்த டெம்பிளை. இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி வந்தோம், எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஆனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எங்கே இருந்தாலும் சென்னை சென்ட்ரலில் இருந்து மங்களூர் அப்படின்ற ஊருக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறேங்க. சென்னை டு மங்களூர் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ்க்குள்ளே போயிடும். கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும், போரில் அடிக்கல ட்ரெயினில் போகும்போது. மேங்களூர்லேருந்து ஒரு ப்ரைவேட் பஸ் பிடிச்சி கேசரி பஸ் ஸ்டாண்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரும், அங்கே போய் ரீச் ஆகிடுங்க. இப்போ கேசரி பஸ் ஸ்டாண்ட் வந்து முருடேஸ்வருக்கு ஒரு ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ், நாலு ஹவர் ஆச்சு போகிறதுக்கு. இப்போ முருடேஸ்வர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் அங்கே நம்ம கோயிலுக்கிட்ட இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு ரைட் சைடு வந்தால் நம்ம பீச் சைடில் வந்து ஜாலியாக குளிக்கலாம். ட்ரெயினில் ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸு, அப்புறம் பஸ்ஸில் ஒரு ஃபோர் ஹவர்ஸு லாங் ட்ராவல் பண்ணி வந்து பீச்சை பார்த்த உடனே சும்மா இருப்போமா, எல்லோரும் போய் தப தபன்னு குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். குளிச்சுட்டு பக்கத்தில் வந்து பாத்ரூம் இருக்குது, ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஃப்ரெஷ் வாட்டரில் குளிச்சுட்டு உள்ளே என்ட்ரி ஆகுறோம். இப்போது இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னென்னு பார்ப்போம். இருக்கிறதுலே மிகவும் சக்தி வாய்ந்த லிங்கம் ஆத்மலிங்கம். இந்த ஆத்மலிங்கத்தோட பவர் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு உயிரை கொடுப்பதும் உயிரை எடுப்பதும் இந்த ஆத்மலிங்கத்தோட பவர்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த லிங்கம் இந்த கோயிலோட கருவறையில் இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு வராங்க. உலகத்திலேயே மிக உயரமான கோபுரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ராஜகோபுரம் தான். இதோட ஹைட்டு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது அடி. அதே போல் உலகத்திலேயே இரண்டாவது மிக உயரமான சிவன் சிலை எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த Murudeshwar சிலை தான். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு மீட்டர், இரநூத்தி முப்பத்தி ஏழு அடி. அப்போது நம்பர் ஒன்ல எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் the statue of belief அப்படின்ற சிலை தான் உலகத்திலேயே மிக உயரமான சிவன் சிலை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் லைக் போட்டிங்கன்னா அடுத்து ராஜஸ்தானுக்கே போய் அந்த வீடியோ எடுத்து போடலாம். இந்த கோயில் ரெண்டாயிரத்தி எட்டில் கட்டப்பட்டதுனால இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அந்த ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, அது உள்ள லிஃப்ட் இருக்குது. நம்ம ராஜகோபுரத்தோட டாப்பில் போயிட்டு ஃபுல்லாக வியூ பண்ணலாம், நல்லா இருக்குது. இந்த சிவன் சிலையை சுற்றி பார்த்தீங்கன்னா கடல் தான், மூணு சைடு கடல் தான் இருக்குது, ஒரு சைடு தான் லேண்ட் இருக்குது. இப்போது இந்த Murudeshwar கோயிலுடைய வரலாறு பார்ப்போம். ராவணன் வந்து மிகப்பெரிய சிவன் பக்தன் எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோ சக்தி வாய்ந்த ஆத்மலிங்கத்தை ராவணன் எப்படியாவது அடைஞ்சே தீரணும்னு சொல்லிட்டு வருஷ கணக்காக தவம் செஞ்சுட்டு வராரு சிவனை நோக்கி. சிவனன் வந்து காட்சி அளிக்கிறாரு. சிவன் வந்து ராவணனை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. ராவணன் எனக்கு இந்த ஆத்மலிங்கம் வேணும்னு கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு சிவனும் அந்த ஆத்மலிங்கத்தை கொடுக்குறாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் சொல்கிறாரு. அது என்ன கண்டிஷன்னா, நான் உனக்கு இந்த ஆத்மலிங்கத்தை கொடுக்குறேன், உன்னால் எவ்வளோ தூரமாக எடுத்து போக முடியும் எடுத்துகிட்டு போய்க்கோ, ஆனால் நீ இந்த ஆத்மலிங்கத்தை எங்கே இடையில வைக்கிறியோ அந்த இடத்துல இருந்து இந்த ஆத்மலிங்கம் அசையாது, உன்னால் எடுக்கவே முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் போட்டு கொடுக்குறாரு. ராவணன் இந்த லிங்கத்தை வாங்கிட்டு அவங்க ஊர் பக்கம் போயிட்டுருக்கான். இதை கேட்ட தேவர்களுக்கெல்லாம் பயங்கரமாக பயம் வந்துடுச்சு. ராவணன் கிட்ட இருந்து எங்கெங்க அடிச்சா பேரழிவு தான் ஆகும்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் விநாயகர் கிட்ட போய் சொல்கிறாரு. விநாயகர் வந்து சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ராவணன் வந்து மிகப்பெரிய சிவன் பக்தனாச்சு. அதனால் காலையிலையும் மாலையிலையும் சிவனுக்கு பூஜை செய்கிறதா வழக்கமாக இருக்கும். சிவன் ராவணன் இந்த ஆத்மலிங்கத்தை எடுத்து போயிட்டு இருக்கும்போது தேவர்கள்லாம் சேர்ந்து சூரியனை வந்து இருட்டாக்கிடுறாங்க. இதை பார்த்து ராவணன் வந்து இருட்டாயிடுச்சு, சரி இப்போ சிவனுக்கு பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு சிவன் வந்து ஒரு இடமா நிற்கிறாரு. இப்போ அந்த லிங்கத்தை கீழே வச்சா எடுக்க முடியாதுன்னு தெரியும் அந்த ராவணனுக்கு. அதனால் சுற்றி பார்க்கும்போது ஒரு சின்ன பையன் வரான். அந்த சின்ன பையன் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தான். விநாயகர் வந்து சின்ன பையன் வேஷத்தில் வராரு. ராவணன் வந்து அந்த சின்ன பையனை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. தம்பி, நான் சிவனுக்கு பூஜை செய்ய போகிறேன், அதனால் இந்த லிங்கத்தை மட்டும் உன் மடி மேலே வச்சுக்கோ, கீழே மட்டும் வச்சிடாதுன்னு சொல்லிட்டு நான் போய் கடல்லேருந்து தண்ணி எடுத்துட்டு வர வரைக்கும் நீ கீழே வைக்காதம்பா சொல்லிட்டு போகிறாரு. விநாயகரை கூப்பிட்டு நான் உங்களை வந்து மூணு வாட்டி கூப்பிடுவேன், மூணு வாட்டி கூப்பிட்டு வரேன்னா நான் கீழே வச்சிருவேன்னு ஒரு கண்டிஷன் போகிறாரு விநாயகர். ராவணன் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். கொஞ்சம் தூரம் போன உடனே விநாயகர் பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி கூப்பிட்டுட்டு அந்த சிலையை கீழே வச்சுட்டு அவர் வந்து எஸ் ஆயிடுறாரு. இதை பார்த்த ராவணன் வேக வேகமாக வந்து அந்த சிவன் சிலையை தூக்க ட்ரை பண்ணுறாரு. முடியவே இல்லை. அவரோட ஃபுல் சக்தியும் பயன்படுத்தி தூக்க ட்ரை பண்ணுறாரு, அப்பயும் முடியல. ராவணனுக்கு செவக்கமாக வந்துடுச்சு.
ரா ராவணன் முழு கோவத்தோட அந்த லிங்கத்தை பிடிச்சி இழுக்கிறாரு. மேல் புறமாக இருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் உடஞ்சி கையில் வந்துச்சு. அதை தூக்கி தூரமாக போகிறாரு.
அதை எடுத்து வந்த பொட்டியை ஒரு சைடு தூக்கி போகிறாரு. கடைசியாக அந்த லிங்கத்து மேலே சுற்றி இருந்த துணியையும் தூக்கி வீசுறாரு. அந்த துணி எங்கே போய் விழுதுன்னா Karnataka வில் இருக்க முருடேஸ்வரன்ற இடத்துல போய் விழுது. இப்போ இந்த இடம் தான் Murudeshwar இந்த கோயில் இப்போ அமைச்சிருக்காங்க. இன்னமும் இந்த ஆத்மலிங்கம் Murudeshwar கோயிலில் கருவறையில் இருக்குன்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. And now this is the second tallest Sivan statue in the world. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கட்டப்பட்டிருக்காங்க. ரொம்பவே பொறுமையாக போயிட்டுருக்கு வேலை. அப்போது வந்து தமிழ்நாட்டிலேருந்து சிற்பிகளை கூட்டிகிட்டு போய் இந்த வேலையை ரெண்டாயிரத்தி எட்டில் முழுமையாக கட்டப்பட்டிருக்காங்க இந்த Murudeshwar. இதுதாங்க Murudeshwar உருவான வரலாறு. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த கோயிலை பார்க்க வரீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்டீங்கன்னா, சென்னையிலேருந்து Murudeshwar போகிறதுக்கு வந்து ட்ரெயினில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் கொஞ்சம் தூரம் போகணும், அதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட், செவன் ஹண்ட்ரட்.
அதே போல் ரிட்டன் வரும்போதும் பஸ்ஸில் வந்தால் அதே டூ ஹண்ட்ரட் ஆகும். இல்லைனா ட்ரெயினில் வந்தால் கொஞ்சம் கம்மியாகும். பஸ்ஸு ப்ளஸ் ட்ரெயின் வந்து அது ஒரு செவன் ஹண்ட்ரட். டோட்டலாக வந்து ட்ராவலிங் மட்டும் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வருது.
அப்புறம் சாப்பாடு, ஸ்நாக்ஸு, தண்ணி அது இதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும். டோட்டலாக ஒரு ஆளுக்கு வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் ஆவரேஜாக சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு மேலே செலவு பண்ணுறதா பண்ணிக்கலாம். ரெண்டாயிரம் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வந்து போகிறது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தீவிர சிவன் பக்தன். ரெண்டாயிரம் இல்லை, எவ்வளோ ஆனாலும் சரி, எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, நான் போயிட்டு சிவன் பார்த்துட்டு தான் வருவேன். நீங்களும் பார்த்துட்டு வாங்க, நல்லாவே இருக்குது.